அவர்களாக ஒரு செயல்பாட்டை உருவாக்குகிறார்கள். அதான் இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புள்ளாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புள்ளவர்கள் ஆக முயல்கிறார்கள். அப்படின்னா அவங்க தங்கள் முயற்சியாலேயே கட தங்களுடைய செயல்முறையை கடவுளின் செயல்முறை என்று சொல்ல பார்க்கிறார்கள். ஆனால் என்ன ஆகுது? ஆகவே அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை. பாருங்க, கடவுளின் செயல்முறைக்கு உட்படுத்தாதவர்கள் தான் ஆதாம் ஏவாள். அதை பார்த்து இவர்களும் செய்கிறார்கள். கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை. எனவே இந்த அறிவு இல்லாத பற்று என்பது உண்மையான பற்று அல்ல. அதான் அங்க சொல்றார். அதான் இங்க நம்முடைய திருத்தந்தை அவர்களும் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்களுடைய வழிபாட்டு பாடல்களில், அதாவது வழிபாட்டு முறையில், அவர்களுடைய நம்பிக்கையின் முறையில் மர்மமான ஜபகோஷங்கள் இருக்கின்றன. புரியுதா? மர்மமான ஜபகோஷங்கள் அப்படின்னா மர்மம், மர்மம்னா புரியாத, தெரியாத, அதாவது மறைப்பொருள் அறியாத நிலை, ஒரு மர்மமான நிலை. அதான் சொல்றார், மர்மமான ஜபகோஷங்கள் உள்ளன அப்படின்னு சொல்ற. என்ன சொல்றாரு? அது ஆபத்தானது. எப்படி? நாவிலிருந்து வரும் புரியாத சொற்கள். நம்ம பேசுறோம், ஆனா ஏன் பேசுறோம்? துதி ஜபத்தை எடுத்துங்க, என்னமோ எடுத்துக்காங்க. அவங்க வழிபாட்டு முறை என்பது துதி ஜபம். அந்த துதி ஜபத்துல மர்மமா, துதி ஜபம் என்பதே மர்மமான ஜபகோஷம். அதுல எப்படி பலன் கிடைக்கிறது யாருக்கும் தெரியாது. துதின்னு என்ன? கடவுளை காக்கா பிடிக்கிறோம், காக்கா பிடிச்சா கொடுத்துருவாரா? அது எவ்வளவு ஒரு அநீதியான செயல். கடவுளை ஒரு அநீதியாளன் என்று சொல்லக்கூடிய செயல். காக்கா பிடிக்கிறவனுக்கு வந்து உறவு கொடுப்பாராம், காக்கா பிடிக்காதவனுக்கு உறவு கொடுக்க மாட்டார் அப்படின்னா அது ஒரு அநீதி தானே. இந்த உறவு வச்சுட்டு இந்த நம்முடைய மோடியோ ஒரு ஸ்டாலினோ இது மாதிரி இருக்கக்கூடியவர்களை வைத்து பாருங்கள். அவரிடம் சென்று துதி பாடுபவர்களுக்கு அவர் வந்து அனைத்து சலுகையும் செய்துவிட்டு தன்னை துதி பாடாதவர்களிடம் எதுவுமே கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் அநீதியாளர்கள் தானே. அதுபோல் கடவுளை வைத்து பாருங்கள். கடவுள் என்பவர் எல்லோருக்கும் ஒரு சமமான நீதியின் அடிப்படையில் செயல்பட வேண்டும். நீதியின் அடிப்படையில் தான் அது எதுவும் கொடுத்தால் கொடுக்க வேண்டும். துதி பாடினவனுக்கு கொடுப்பேன், துதி பாடாட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றவர் கடவுள் அல்ல. அல்ல, ஆண்டவர் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. இல்ல அப்படிப்பட்டவர் தான் என்று யாரானும் சொல்வீர்கள் என்றால் நீங்கள் தேவதூஷணம் செய்கிறீர்கள். ஆனால் நாம் பேசும் பொழுது புரிதலுடன், அதை நாம் ஜெபிக்கும் பொழுது புரிதலுடன் ஜெபிக்க வேண்டும். புரிதல் இல்லாமல் ஜெபித்தால் அது தேவதூஷணமாக மாறுவதற்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு உள்ளது. அதாவது நூறு துதி சொன்னால் அதுல தொண்ணூத்தி ஒன்பது துதி துதி கடவுளை அநீதியாளன் என்று சொல்லக்கூடிய துதியாக அமைந்துவிடும். அதான் புரியாத வார்த்தையை சொல்லக்கூடாது அது சொல்றார் நம்முடைய திருத்தந்தையர்கள். நாவிலிருந்து வரும் புரியாத சொற்கள் என்று சொல்கிறார். யாருக்கும் புரியாத வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் கூறுகிறார்கள். யாருக்கும் புரியாத வார்த்தை, எவனுக்கும் புரியல, நமக்கும் புரியல, கடவுளுக்கும் புரியல, ஆனா மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறார்கள். அதை துதி ஜெபம்னா சொல்றோம். ஆனால் அந்த அருங்கொடை இயக்கம் என்பது இப்போ உள்ள ஒரு பிரிவினை சபை அப்படின்னு சொல்லலாம். மார்ட்டின் லூத்தர் என்ன செய்தாரோ அதே தான் அருங்கொடை இயக்கம் செய்கிறது. நம்பிக்கை உள்ளவர்களாக ஒருவர் இருந்தால் அவருக்கு புரியும். கத்தோலிக்க திருச்சபை நம்புறவராக இருந்தால் என்ன புரியும் என்றால், ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னன்னா, அவர்கள் நடந்து வெளியே சென்றார்கள் மார்ட்டின் லூத்தர் காலத்து. இவர்களோ இன்றும் அதே செயலை செய்கிறார்கள். ஆனால் என்ன செய்கிறார்கள் என்றால், நீ நடந்தெல்லாம் வெளியேறவனப்பா, உன் மனசுல அந்த உள்ள நம்பிக்கையிலிருந்து வெளியேறு, இவ்வளவுதான். இந்த பாவ மன்னிப்பினால் தான் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்ற ஒரு கோட்பாடை திருச்சபை தடை செய்தால் இன்றைக்கு அருங்கொடை இயக்கமே இருக்காது. இதை சொல்லிதான் கூட்டம் கூட்டுறாங்க. தூயாய் இறங்கிவிட்டால் எல்லா பாவம் போயிடும்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தார் ஒருத்தர், ஃபாதர் Rebello அப்படின்னு ஒருத்தர். அதாவது நான் முத முத எனக்கு தெரியாதுங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு நினைக்கிறேன். அன்று வந்து அருங்கொடை இயக்கம்னா என்னன்னே தமிழகத்தில் யாருக்கும் தெரியாது. தூயாய் ஜெபம்னா அது பெந்தோசு தான், கத்தோலிக்கையில் வந்து ஒரு பிரிவு இருக்கு அப்படின்னு யாருக்கும் அந்த அந்த காலத்தில் தெரியாத பொழுது சென்னையில் அருங்கொடை தியானம் என்று ஒரு அறிவிப்பை பார்த்து, அருங்கொடை தியானம் அப்படின்னோன்னா பெந்தோஸ் தியானம் சொல்லியிருந்தா போயிருக்க மாட்டேன். அருங்கொடை தியானம் அப்படின்னு போனோம் சொன்னோன்னா போய் தலையை காட்டுறோம். தலையை காட்டினா ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்காந்தான், அவங்களுக்கு தான் அது தெரியும் போல இருக்கு. மற்றவங்கெல்லாம் இல்லை, யாரும் கூட்டம்லாம் இல்லை. சரின்னு பேர் கொடுத்து அங்கே போனால் அப்போ அவர் வந்து எப்படி தூய ஆவியை பெற வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அதாவது ஃபாதர் Rebello அப்படிங்கிறவர் வந்து தம்புராய் ஃபாதருக்கும் சீனியர் என்று சொல்லலாம். தம்புராய் ஃபாதர் தான் தமிழ் அருங்கொடை இயக்கம் தொடக்க தொடங்கியவர் என்று சொல்லலாம். இவர் ஆங்கிலம் என்பதால் பெங்களூர்லேருந்து வந்தார். அப்புறம் அங்கே போய் பத்து பதினஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க. அந்த பத்து பதினஞ்சு பேரில் ஏறக்குறைய ஒரு ரெண்டு பேரை தவிர மற்றவங்களாம் ஏற்கனவே அதில் இருக்கிறவங்க. ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து நான் போகிறேன். அப்புறம் எங்களுக்கு சொல்லித்தரணும் இல்லையா, எப்படி தூய ஆவியை பெற வேண்டும். அதுக்கு அவர் அந்த சொல்லிக் கொடுத்த தத்துவமே அதுதான். எப்படி அவங்க அருங்கொடை இயக்கத்தில் தூய ஆவி பெறுகிறோம் என்று ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார்கள் என்றால், பாவம், பாவ அறிக்கை அப்ப இருந்துச்சு, இப்போ இல்லை. பாவத்தை வந்து பப்ளிக்லேயே சொல்லணும், எல்லாரும் முன்பாக அறிக்கையிடணும். அறிக்கையிட்டு பாவமணி பெற்றதும் பாவமில்லா நிலையில் இருந்தால் தூய ஆவி இறங்குவாராம். பாவம் உள்ள நிலையாச்சுன்னா இறங்க மாட்டாராம். அப்படிதான் அருங்கொடை இயக்கத்தை கண்டுபிடிச்சாங்களாம். அந்த இயக்கத்தை வந்து இருக்கிறவங்களாம் அப்படியே பாவம் செய்யாத நபர்களாம். ஏன் அப்படி லாபம்லாம் கிண்டல் மாதிரி சொல்றேன் என்றால், அன்று அதை நான் நம்பினேன், அன்றைக்காக அதை கண்டுபிடிக்கல. எது அது மாதிரி சொல்றதே பாவம். ஏன் அது மாதிரி சொல்றது பாவம்? போட உங்களை விளக்கிட்டு இருந்தேன். ஏன்னா உண்மையை அறிய விடாமல், கடவுளிடம் போக விடாமல் தடுத்து பொய்யை நோக்கி போக வைத்தது இந்த போதனை. பாவம் மன்னிக்க விட்டாதான் மோட்சம், பாவம் மன்னிக்க விட்டாதான் தூயா இறங்குவார். இது இல்லைன்னா இன்னைக்கு வந்து அருங்கொடை இயக்கம் இல்லை. ஆனால் இந்த அறிவு இல்லாதவர்கள் உடைய இயக்கம் தான் அருங்கொடை இயக்கம். புரியாத சொற்கள், நாவிலிருந்து வரும் புரியாத சொற்கள், அது பேசக்கூடாது. நாம் ஜெபம் சொன்னால் புரிந்து ஜெபம் சொல்ல வேண்டும். புரியாத சொற்கள் பேசினால் அதில் ஒரு அபாயம் இருக்கிறது என்று திருத்தந்தை கூறுகிறார். யாருக்கும் புரியாத வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் கூறுகிறார்கள். நான் என் புரிதலுடன் பாட வேண்டும் என்பதுதான் ஒருவருக்கு தேவை. அதாவது ஒரு புரிதலுடன் தான் ஜெபம் சொல்ல வேண்டும். பாடல்னா ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம். ஆனால் புரிதலுடன் தான் ஒருவர் ஜெபம் சொல்ல வேண்டும். எங்க இருக்கிறது? ஒன்னு கொரிந்தியர் பதினாலு பதினஞ்சில் இருக்கிறது. அறிவோடும் இறைவேண்டல் செய்வோம், நான் என் புரிதலுடன் ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு அவர் மேற்கோள் காட்டுகிறார் திருத்தந்தை அவர்கள். நாளை முதல் பார்ப்போம்.